த்ரீ.
காலை வணக்கம் அன்பர்களே. நாம் இப்போது இருப்பது வயலும் வயல் சார்ந்த இடங்களும் நடுவினிலே கிணற்று ஓரத்தில் அதிகாலை சூரியன் உதயமாகிக் கொண்டிருக்கிறார். சும்மா தக்காளி பழம் போல தக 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 தகன்னு வராரா? ஆமா. சுற்றி பார்த்தால் முழுவதும் வயல்வெளிகள் நன்றாக பரிச்சலிட்டு முழு பரிச்சலில் உள்ளது. இப்போதுதான் இந்த பரிச்சல் எந்த அளவுக்கு இருக்குன்னா பால் பிடிக்குதுன்னு சொல்லுவோம். பால் பிடிக்கும் தன்மை உள்ளது. அதாவது கதிர்கள் பால் பிடிக்கக்கூடிய தன்மையில் உள்ளது. இந்த நேரத்துல வேற ஏதாவது நோயோ சீக்கோ பட்டுச்சுனாத்தான் அந்த கருக்காயா மாறும்னு சொல்லுவாங்க. ஆஹ் பகவான் புண்ணியத்துல கருக்காயா மாறாம நல்லபடியா வளரணும்னு நம்ம ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இதை சுத்தி பாத்தீங்கன்னாவே முழுவதும் வயல்வெளிகள் தான். இப்ப நாம இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தோம்னா மதுரை திருவாதூர் சாலை ஓரத்துல ஆமூர் உட்பிரிவு இடத்துல இருக்கிறோம். இங்க இருக்கிறது ஒரு சிறிய ஒரு வட்டக்கிணறு. இந்த வட்டக்கிணறுக்கு குளிப்பதற்காக ஒத்தக்கடையிலிருந்து ஹெச்சிசிஎல் நண்பர்கள் வந்துள்ளார்கள். இதுதான் துன்பை பூ. ஒரு இயற்கை சார்ந்த சூழல்ல ஒரு இயற்கை குளியல், அதற்காகவே வந்துள்ளோம். சீரும் சிறப்புமாக இருக்கிறது.
சாமியே சரணமையப்பா.
சரணமையா.